Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா பழைய மொபைல் நம்பர் வந்து எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லை புது நம்பர் வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கிரவுண்ட் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி புது புது இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆக்ஷன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரேண்டமாக செலக்ட் பண்ணி கிவ்அவே வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆக்ஷன் கேமரா வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம்.
ஓகே, நம்மளுடைய internet cafe வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து மொபைல் நம்பர் மாற்றுறதா இருந்தாலும் சரி, புதுசாக நம்பர் வந்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து இ சேவை மையம் போகாமலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு மெசேஜ் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த மெசேஜ் எனக்கு வந்து இன்னொரு குரூப் மூலியமாக வந்து வந்தது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கும் வந்திருக்கும், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஃபேக் மெசேஜ் தான். அதாவது யார் வந்து அனுப்பியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கே பாபு கூட்டுறவு சார் பதிவாளர் பொது விநியோக திட்ட அலுவலர்னு சொல்லிட்டு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க தான் வந்து ஷேர் பண்ணுறாங்களா இல்லை அவங்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தவறான இது வதந்திகள் நடைபெறுதா என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃபேக் தான். அதாவது 1967 என்ற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தமிழில் என்ற அழுத்தமும் தமிழ் பட்டனுக்கு ஒன்றை அழுத்தவும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது பட்டனை அழுத்தினால் சேவை அதிகாரி உங்களை பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய smart ration card நம்பர் வந்து அதில் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா பழைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜில் வந்து சொல்ல வராங்க. இதுபடி நம்ம வந்து கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த tnpds அந்த இ சேவை மையத்தில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்களால் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது, நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள இ சேவை மையம் அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாலுகா அலுவலகம் சென்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. மற்றபடி இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் அண்டு லேப்டாப் மூலியமாக வந்து இணையதளம் மூலியமாகவோ இல்லை மற்றபடி இந்த 1967 இந்த டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமாகவோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணவே முடியாது. இது வந்து நல்லா கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்ம மெசேஜ் வந்து தயவுசெய்து யாரும் வந்து நம்ப வேண்டாம். ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மெசேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வருது, அதை அப்படியே ஷேர் பண்ணி விடுவாங்க. அது வந்து உங்களுடைய தப்பு கிடையாது. அந்த வரக்கூடிய மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு 1 or 2 times நல்லா வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி யாராவது தவறுதலாக மெசேஜ் பண்ணுறதை வந்து நம்ப வேண்டாங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அப்படியே சப்போஸ் உங்களுக்கு மேபி உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் ஃபோன் நம்பர் வந்து புதுசாக ஆட் பண்ணணும், அப்படி இல்லைனா உங்களுடைய பழைய நம்பரை வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக உங்களுடைய அருகில் உள்ள இ சேவை மையம் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்மளே இ சேவை மையத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் நானே நம்மளோட சேனல் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அதனால தான் போட முடியல. அதனால் தயவுசெய்து யாரும் தவறுதலை வந்து நம்ப வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட YouTube channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி 19 வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.